சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய வட்டார கல்வி அலுவலர் தேர்வு beo exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர். ஸோ இந்த எக்ஸாமிற்கு இந்த ஆண்டு ஆனுவல் பிளான்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களோட நோட்டிஃபிகேஷன் இருக்கும். இந்த ஆண்டு இறுதியில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் உங்களுக்கு எக்ஸாம் நடைபெறும்னு சொல்லி டிஆர்பி ஆனது தன்னுடைய டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதனை தொடர்ந்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த எக்ஸாமிற்கான பயிற்சிகளை ஒவ்வொரு கட்டமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ ரெண்டாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெய்டு வெர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் நம்ம எந்த மாதிரியான ப்ராசஸ் பண்ண போகிறோம், இந்த பிஇஓ எக்ஸாமோட சிலபஸை நீங்கள் டோட்டலாக எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. அதனுடைய குவாலிஃபிகேஷனும் டிகிரிங்கிறதுனால டிகிரி ஸ்டாண்டர்டை மைண்டில் வச்சு இந்த நியூ பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், டிகிரி ஸ்டாண்டர்டை. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டத்தை ஒவ்வொரு தலைப்புகள் வாரியாக உள்ளடக்கி இருநூறு தேர்வுகளுடைய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜூலை ஒன்றுல இருந்து உங்களுக்கு அந்த டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் டிகிரி ஸ்டாண்டர்டில். அதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டடி மெட்டீரியல் குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்போ எத்தனை புத்தகங்கள் நம்ம தயார் பண்ணியிருக்கோம், எந்த மாதிரியான கேட்டகரியில் அதை நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம், ஸோ அதை எப்படி நீங்கள் வாங்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தகத்தை படித்தா எவ்வளோ மதிப்பெண்கள் நீங்கள் எடுக்க முடியும், வேற என்ன பண்ணணும், ஏ டு இசட். அதே மாதிரி சாம்பிள் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தகத்துடைய சாம்பிள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளடக்கிய வீடியோவாக இது இருக்க போது ஆசிரியர்கள் இறுதி வரை இந்த தகவலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த பிஇஓ எக்ஸாமிற்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக புக்கானது தயார் பண்ணியிருக்கோம். அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை டோட்டலாக எடுத்துக்கிட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா கோர் சப்ஜெக்ட்னு சொல்லி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா கோர் சப்ஜெக்டாக கொண்டு வராங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மார்க்கு. ஸோ அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜிக்கு முப்பது மார்க், டோட்டலாக நூற்றி ஐம்பது மதிப்பெண். சரிங்களா? இந்த கோர் சப்ஜெக்ட்ல உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ், கோர் சப்ஜெக்ட்ல தமிழ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், தமிழ், இங்கிலீஷ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க, சயின்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸு. சரிங்களா? ஸோ இது கோர் சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடியது. அடுத்து ஜிகே, சைக்காலஜின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது. இது போக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கும். ஸோ இதுதான் பிஇஓ எக்ஸாமோட சிலபஸ். ஸோ இதற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக புத்தகங்களானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ கோர் சப்ஜெக்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது. ஸோ நல்லா பாருங்க, உங்களுக்கு இந்த காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடியது புக்கோட நம்பர், அடுத்து அது என்ன யூனிட், அந்த யூனிட் என்ன சப்ஜெக்டை சார்ந்தது, அதற்கான டாபிக் என்ன, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா எத்தனை பேஜ் இருக்கு, அமௌண்ட் சொல்லி ஒரு காலகட்டங்களானது நம்ம பிரிச்சிருக்கிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ். சரிங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கோர் சப்ஜெக்ட்ல தமிழ். இந்த தமிழ்ல டோட்டலா பதினாறு கொஸ்டின் உங்களுக்கு கேட்குறாங்க. பிஇஓ எக்ஸாம்ல தமிழ்ல கேட்கக்கூடிய வினாக்களின் எண்ணிக்கை எத்தனைன்னா பதினாறு வினாக்களானது இந்த பிஇஓ எக்ஸாம் தமிழ்ல கேட்குறாங்க. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட் தமிழ். அதுல முதல் நான்கு புத்தகமும் நம்ம தமிழுக்கு கிரியேட் பண்ணிருக்கோம். Book number one, book number two, book number three, book number four. So முதல் நான்கு புத்தகங்களும் தமிழுக்கு. அப்ப முதல் புத்தகம் என்ன பாத்தீங்கன்னா சங்க இலக்கிய வரலாறு, சங்க காலம் முதல் தற்காலம் வரை முதல் டாபிக். சங்க காலம் முதல் தற்காலம் வரை தமிழ் இலக்கிய வரலாறுங்கிறது முன்னூற்றி பதினோரு பக்கங்களை உடையது. இது முதல் புத்தகமாகவும், இரண்டாவது புத்தகம் அதே தமிழ்ல காப்பியங்கள் புராணங்கள். சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூற்றி இருபத்தி ஆறு பக்கங்களாகவும், மூன்றாவது புத்தகம் சமயங்கள் வளர்த்த தமிழ். மூன்றாவது புத்தகம் சமயங்கள் வளர்த்த தமிழ். சோ இது இருநூற்றி எண்பத்தி நான்கு சாரி முன்னூற்றி எண்பத்தி நான்கு பக்கங்கள். சமயங்கள் வளர்த்த தமிழ் முன்னூத்தி எண்பத்தி நான்கு. நான்காவது புத்தகத்தை பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு. ஸோ அதுக்கு ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிஇஓ எக்ஸாமை எடுத்துக்கிற பட்சத்தில் உங்களுக்கு தமிழ் மொழி தகுதி தேர்வோட கண்டென்ட் உங்களுக்கு சிலபஸாவே கொடுத்துருக்குறாங்க. ஆகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு சிலபஸை ஒன்னா சேர்த்துட்டோம். தமிழ் மொழி தகுதி தேர்வாக நான்காவது புத்தகம். ஸோ இதை நானூற்றி தொண்ணூத்தி ஆறு பக்கங்களை உடையது. டோட்டலா எடுத்துக்கிட்டீங்கன்னா யூனிட் ஒன்னு தமிழ்ல பதினாறு வினாக்கள் கேட்குறாங்க. இதற்கு நம்ம நான்கு புத்தகங்கள் தயார் பண்ணிருக்கோம். தமிழுக்கு மட்டும் எனக்கு வேணும் சொல்லி பார்க்கும்போது இந்த நான்கு புத்தகங்களை இணைத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி அறுபது ரூபாய். தமிழுக்கு மட்டும் நான்கு புத்தகம் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது ரூபாய் வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா முதல் நான்கு புத்தகம்.
அடுத்து ஐந்தாவது புத்தகம் மற்றும் ஆறாவது புத்தகம், சரிங்களா? இந்த ரெண்டு புத்தகமும் யூனிட் டூ. யூனிட் டூ என்னன்னா இங்கிலீஷ். சார் இந்த இங்கிலீஷ்ல என்ன டாபிக் கொடுத்திருக்கிறாங்க இரண்டு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்னு history of English literature. So இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா நானூத்தி முப்பத்தி ஆறு பக்கங்களை உடையது. யூனிட் ஒன் யூனிட் டூன்னு சொல்லி இதை நம்ம என்ன செஞ்சிருப்போம், பிரிச்சு ஒரு பத்து யூனிட்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த புக்கை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா English language and grammar. Grammar ஒரு டாபிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ கிராமரோட கண்டென்ட்டை எடுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இருநூற்று நாற்பத்தி நான்கு பக்கங்களை உடைய ஒரு புத்தகம். அப்ப யூனிட் டூ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இரண்டு புத்தகங்கள் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். முதல் புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஆறு பக்கம், இரண்டாவது புத்தகம் இருநூற்றி நாற்பத்தி நான்கு. அப்ப இந்த இங்கிலீஷுக்கு மட்டும் எனக்கு மெட்டீரியல் வேணும் சொன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு புத்தகத்தின் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய், சாரி எழுநூறு ரூபாயாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து மூன்றாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், அதாவது mathematical aptitude and mental ability test. So இது மூணாவது யூனிட். இதற்கு ஏழாவது புத்தகமும் எட்டாவது புத்தகமும் நம்ம ரெண்டு புக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதனுடைய பேஜஸ், அதனுடைய அமௌண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து சயின்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு புத்தகம். இந்த மூணு புத்தகத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மூணாவது புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டிகிரி தரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒன்லைனரா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருப்போம். வெரி வெரி இம்பார்ட்டண்டா இருக்கக்கூடிய பகுதி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி சயின்ஸுக்கான தகவல்கள் இந்த மூன்றாவது புத்தகத்துல ஒன்லைனரா நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ மற்ற ரெண்டு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஜியோட கண்டென்ட்டும் இதில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து சயின்ஸுக்கு நான்காவது யூனிட்டு. டோட்டலாக மூன்று புத்தகம், அதனுடைய பக்கம், சயின்ஸுக்கு மட்டும் மெட்டீரியல் வேணும்னா அதனுடைய அமௌண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பாருங்க, சயின்ஸுக்கு அடுத்து அடுத்து பார்த்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய பகுதி ஹிஸ்ட்ரி. சரிங்களா? History, polity, economics, geography, social department சொல்லுவோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி யூனிட் அஞ்சு, யூனிட் ஆறு வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், சரிங்களா? அதே மாதிரி ஜியாகிரபி ரெண்டு சேர்த்தது. யூனிட் ஏழு ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ், யூனிட் எட்டு சைக்காலஜி, சரிங்களா? ஸோ அதனுடைய பேஜஸ், அதுக்கான அமௌண்ட்டு எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ நீங்கள் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை புத்தகம்? பதினேழு புத்தகங்கள். முதல் லைனில் இருக்கக்கூடியது புத்தகத்தின் எண்ணிக்கை. அப்போ பதினேழு புத்தகங்களானது உங்களுக்கு நம்ம இந்த பிஇஓ எக்ஸாமிற்கு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாபிக் வைஸாக என்னென்ன யூனிட்டுங்கிறது நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். டோட்டலாக ஆறாயிரத்தி டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு பக்கங்களும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். நீங்கள் தனித்தனியாக வாங்குற பட்சத்தில் டோட்டல் அமௌண்ட் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம். நம்முடைய சுபிக்குழுவின் ஆசிரியர்களுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மொத்தமாக இந்த பதினேழு புத்தகத்தை நீங்கள் வாங்கும் பொழுது இதற்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான அமௌண்ட்டு. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருநூறு தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செஞ்சிடும், ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது டிகிரி ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு டாபிக் வைஸாக அந்த டெஸ்டோட ஷெடியூல் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். டாபிக் வைஸாக நம்ம கிரியேட் பண்ணியிருப்போம். இந்த டெஸ்ட்டு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், ஃப்ரீயாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ வேறு எந்த பேமெண்ட்டும் நீ பண்ண வேண்டியதில் எளிமையாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த மெட்டீரியலை ஃபாலோ பண்ணி இதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும், வேறு எதையுமே பார்க்க வேண்டாம். நம்மளுடைய கான்செப்டே அதுதான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வேண்டியது இதை மட்டும் பாருங்கிறது தான், வேற எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. படிக்க வேண்டிய தகவல் அனைத்தையுமே சுபைக்குழுவின் சார்பாக நம்மளே என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு தொகுத்து கொடுத்துறோம். ஸோ அதனுடைய டீட்டெயில் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ கடைசியாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்கான லிங்க்கும் நம்ம கொடுத்துருவோம், நீங்கள் சாம்பிளாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அப்போ இந்த பதினேழு புத்தகம் பேஜஸ் எத்தனை யூனிட்டு எல்லாமே நம்ம கொடுத்தாச்சு. அதற்கான சாம்பிள் சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல இந்த டெஸ்ட் பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு குரூப்பானது நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். இதுல நம்மளுடைய சுபி லெஜெண்டரி எஜுகேஷன்ங்கிற மொபைல் ஆப்ஸ்ல T R B B E O exam ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிகிரி பேஜ், மொதல் பேஜ் வந்து ப்ரீ பேஜ்னு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி பேஜ்னு சொல்லி நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இந்த பேஜில் நீங்கள் மெட்டீரியல் வாங்கிக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் தேர்வுக்கான நுழைவு கட்டணத்தை செலுத்தியும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு அந்த சாம்பிள் நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஸ்டோருங்கிற பேஜில் ஓரிரு நாட்களில் சாம்பிள் ஆன்லைன் ரேட்டோட நம்ம கொடுத்துருவோம். அதுலேயும் நீங்கள் சாம்பிள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அப்போ இதில் நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த மெட்டீரியல் கொடுத்துருக்குறோம். ஸோ முதல்ல பாருங்க, தமிழ், சரிங்களா? First Tamil material. So இதை ஓபன் பண்ணோம்னா நான்கு புத்தகங்கள், book one, book two, book three, book four சொல்லி நான்கு புத்தகம். ஸோ முதல் புக்கை நம்ம கிளிக் பண்றோம். முதல் புக்கை கிளிக் பண்ணோம்னா தமிழ் இலக்கிய வரலாறு சங்க காலம் முதல் தற்காலம் வரை, சரிங்களா? ஸோ இதுல பாருங்க, டாபிக் வைஸா நான் டெஸ்ட்டுக்கு என்ன டாபிக் கொடுத்துருக்கிறேனோ அந்த டாபிக் வைஸா இங்க மெட்டீரியல் இருக்கும். நீங்க அந்த மெட்டீரியலை அந்த பேஜில் போய் படிச்சுட்டு நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். அப்ப சங்க இலக்கியம் பத்தொன்பது பக்கம் வரைக்கும், சங்கம் பற்றிய குறிப்புகள் நாற்பத்தி ஏழு பக்கம் வரைக்கும். ஸோ அந்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல், இலக்கிய வரலாறு, பிஜி யூஜி எல்லாமே இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தனித்தனியாவே இந்த பள்ளி பாட புத்தகம் தனியாக ஃபோல்டரே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான முதல் புத்தகம். அதே மாதிரி ரெண்டாவது புத்தகத்தை பார்க்கின்ற பட்சத்துல காப்பியங்கள், அதே மாதிரி புராணங்கள். ரெண்டாவது காப்பியங்கள், புராணங்கள். ஸோ அதுல வந்து பாருங்க, ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம், அதனுடைய கண்டென்ட், கடைசியில் பள்ளி பாட புத்தகத்தில் அதில் என்னென்ன தகவல் இருக்கு எல்லாமே தொகுத்து இருநூற்றி இருபத்தி ஐந்து பக்கங்களுடைய இரண்டாவது ஸ்டடி மெட்டீரியல் தமிழுக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தமிழ் இலக்கிய வரலாறு, சமயங்கள் வளர்த்த தமிழ், சரிங்களா? ஸோ இதுவுமே பேஜ் நம்பரோட நம்ம கொடுத்துருக்கோம். ஏன் இந்த பேஜ் நம்பர்னா டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் கொடுத்துருப்போம். அந்த டாப்பிக்கை அந்த பேஜ் நம்பர்ல போய் படிச்சுட்டு நீங்க எழுதணும். எந்த இடர்பாடும் இல்லாத அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ புக் நம்பர் நாலு நாலு எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிஓ எக்ஸாமுக்கு இலக்கணம்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க பாருங்க, எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு. அதுக்கான மெட்டீரியல் இதுல இருக்கும். அது போக இந்த பள்ளி பாட புத்தகங்கிறது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல். ஸோ எல்லாமே இதுக்குள்ளேயே உங்களுக்கு கவர் பண்ணி நானூற்றி தொண்ணூத்தி ஆறு பக்கங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா தமிழுக்கு. தமிழுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு book number one, book number ஒன்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டாபிக் வைஸா T R B B O exam unit one, unit two, unit த்ரீன்னு சொல்லி டாபிக் வைஸாவே வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்டா நம்ம கவர் பண்ணி இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியல் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கிலீஷுக்கு கிராமர் ரெண்டாவது புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிராமர். ஸோ கிராமர்னா டாபிக் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும், எல்லாமே கிராமருக்கான தகவல்கள் எல்லாமே இதில் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறக்கூடிய அளவிற்கு.
இங்கிலீஷை தொடர்ந்து மேத்தமெட்டிக்ஸ், அடுத்து சயின்ஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு புக்கு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இதில் மூணாவது புத்தகம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய இரநூத்தி எட்டு பக்கங்களை உடையது. டிகிரி ஸ்டாண்டர்டில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நான்காவது யூனிட் சயின்ஸு, அதில் தொகுதி மூன்று பாருங்க, மிக முக்கிய ஒரு வரி தகவல்கள். அதே மாதிரி தாவரவியல், விலங்கியல், இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஒன்லைனரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அதை ஒவ்வொரு பாயிண்ட் பை பாயிண்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், சயின்ஸுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி சோசியல் சயின்ஸு, அடுத்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல். சோசியல்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையுமே நம்ம சோசியலுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே பிஇஓ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது unit general knowledge and current affairs. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கோம், ஒன் லைனராக, இதுதான் வெரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடியது, ஒன் லைனராக நம்ம என்ன செஞ்சுருக்கோம் ஜிகேக்கு. அதே மாதிரி சைக்காலஜி சொல்லியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டெஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டு. ஸோ இந்த டெஸ்ட் பேஜோட பிளானும் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்க. அந்த டாபிக் வைஸாக ஒவ்வொரு டாபிக்லையும் நூறு நூறு கொஸ்டின்ஸ் பாருங்க. சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள் முதல் புக்ல நம்ம பார்த்தோமா? ஸோ அதே மாதிரி தான் அந்த டாப்பிக்கை அப்படியே தூக்கி டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த புக்கில் படிச்சுட்டு இந்த தேர்வு எழுதுகிற மாதிரி இருக்கும். இந்த டாபிக் வைஸாக இந்த இரநூறு தேர்வுக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கொஸ்டின் பேங்கும் நம்ம அடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த இரநூறு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் புக்லெட்டாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். ஆன்லைன் தேர்வாகவும் எழுதிக்கிறக்கூடிய வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எக்ஸாம் வரப்போது சரியாக ஒரு மாத காலம், சரி ஓராண்டு காலத்தை நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி கொண்டுட்டு போனோம்னா பிஇஓ எக்ஸாமில் எளிமையாக கிளியர் பண்ணலாம். அதற்கான வழிமுறைகளை எல்லாத்தையுமே இங்கே நான் என்ன செஞ்சுருக்கேன், டிகிரி ஸ்டாண்டர்டில் எல்லாத்தையுமே உங்களுக்கு தொகுத்து கொடுத்துட்டேன். இது போக இனி டெஸ்ட்டு கொஷின் பேங்குங்கும் போது உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த அளவிற்கு மிக குறைந்த கட்டணத்துல நம்முடைய சுபிக்குழுவில் ஒரு வாய்ப்பானதை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓரிரு நாட்கள்ல நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல ஆன்லைன்ல நீங்க வாங்குவதற்கான சாம்பிளோட பில்லோட நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். அதுலேயும் நீங்க சாம்பிளை பார்த்துக்கலாம். தேவைங்கிற பட்சத்துல சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட, உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். இதுல வேற ஏதாவது உங்களுடைய சந்தேகங்கள் தேவைக்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பிஇஓ எக்ஸாம்ல செலக்ட் ஆகணும், அந்த பணிக்கு செல்லணுங்கிறவங்க இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. சுபிக்குழுவோடு இணைந்து பயணிகள். வெற்றி நமக்கானது. நன்றி.